பாரதத்தின் சொந்தங்களுக்கு வணக்கம். கெஜ்ரிவால்ஸ் 10 கேரண்டிஸ். அது என்னங்க, narendramodi மட்டும்தான் மோடி கேரண்டின்னு கொடுப்பாரா, நானும் கேரண்டி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி arvindkejriwal வந்து இன்னைக்கு ஒரு 10 கேரண்டியை கொடுத்துருக்காரு. இந்த இண்டி கூட்டணி இல்லைனா அந்த புள்ளி வச்ச கூட்டணி, இதில் இருக்கிற கட்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு மாநில கட்சிகளாக தான் இருப்பாங்க. ஆனால் இவங்களோட அந்த மேனிஃபெஸ்டோ பார்த்தீங்கன்னா பேன் இந்தியாவாக இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஒரு கட்சி வந்து நாங்கள், அதாவது இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஜம்மு காஷ்மீரில் ஆர்டிகல் 370 நாங்கள் திருப்பி எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் இங்கே பெட்ரோல் விலை 75 ரூபா, டீசல் விலை 65 ரூபா, கேஸ் சிலிண்டர் விலை 500 ரூபா அப்படின்னு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு காங்கிரஸோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு நமக்கு இது வரைக்கும் தெரியல. அது மாதிரி இந்த கெஜ்ரிவால் கொடுத்துருக்கக்கூடிய இந்த கெஜ்ரிவால்ஸ் கேரண்டி என்ன, இதெல்லாம் சாத்தியமா, இதுல எந்தெந்த விஷயங்கள் வந்து நாட்டின் முன்னேற்றத்துக்கு ஒரு பெரிய தடையா இருக்கும், எல்லாத்த பத்தியுமே கொஞ்சம் விவரமா பார்க்கலாம். arvindkejriwal இவர் வந்து ஒரு வினோதமான மனிதர். ஆரம்ப காலகட்டங்களில் ஊழலுக்கு எதிரான போராட்டங்களை கையில் எடுத்தாரு. அந்த காலகட்டங்களில் தான் இவருடைய அரசியல் பயணம் தொடங்குச்சு. அப்போ என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எந்த காலத்திலையும் நான் வந்து இந்த மாதிரி தேர்தலில் போட்டியிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி என் குழந்தைகள் மேலே சத்தியம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிலாம் டைலாக் பேசினாரு. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு வாட்டி டெல்லியில் எலெக்ஷனில் ஜெயிச்சாரு. ஜெயிச்சு சில மாசங்கள் சீஃப் மினிஸ்டரும் ஆனார். ஆனால் அந்த லோக்பால் பில்லை வந்து பாஸ் பண்ண முடியல அப்படிங்கிற காரணத்தினால சில மாசங்கள்லேயே அவர் வந்து ரிசைனும் பண்ணார். ஆனால் அதுக்கப்புறம் 2015லேருந்து 2024 இப்போ வரைக்கும் அவர் தான் டெல்லியினுடைய சீஃப் மினிஸ்டராக 9 ஆண்டு காலங்களாக இருக்காரு. ஆரம்ப காலகட்டங்களில் ஊழல் அப்படின்னு சொல்லி இவர் காங்கிரஸ் எதிர்த்து மிக கடுமையாக பேசினாரு. ஆனால் இன்னைக்கு அதே காங்கிரஸ் கூட இண்டி கூட்டணி அப்படிங்கிற பேர்ல ஒரு கூட்டணி கட்சியாக போய் சேர்ந்திருக்காரு. இப்போ இவர் வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்காக ஒரு இன்ட்ரிம் பெயில வந்திருக்காரு. இவர் கொடுத்திருக்கக்கூடிய 10 வாக்குறுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தா, முதல் வாக்குறுதி 24 மணி நேரம் எலக்ட்ரிசிட்டி, அதுக்கப்புறம் ஏழைகளுக்கு 200 யூனிட் மின்சாரம் இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. டெல்லி இந்தியாவினுடைய கேபிட்டல், அங்க வந்து இன்னும் 24 மணி நேரம் மின்சாரம் இல்லாத நிலைமை இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல, யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க. இரண்டாவது வாக்குறுதி வந்து கவர்மெண்ட் பள்ளிக்கூடங்கள்ல பிரைவேட் பள்ளிக்கூடங்களை விட சிறந்த கல்வி, அந்த சிறந்த தரத்திலான கல்வி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வரவேற்கத்தக்க விஷயம். ஆனா narendramodi அவர்கள் நான் வந்து 3வது வாட்டி ஆட்சிக்கு வரும்போது என்னெல்லாம் செய்வேன் அப்படின்னு மேனிஃபெஸ்டோ கொடுத்தா எதிர்கட்சிகள் அவரை நோக்கி கேட்கிற முதல் கேள்வி, கடந்த 10 ஆண்டு காலம் நீங்க தானே ஆட்சியில இருந்தீங்க, அப்ப ஏன் இதை செய்யல அப்படின்னு. இப்ப இதே கேள்வியை நம்ம கெஜ்ரிவாலை நோக்கி கேட்கலாம் இல்லையா? கடந்த 9 ஆண்டு காலங்கள் இவர் டெல்லியினுடைய சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காரு. உதாரணத்துக்கு narendramodi அவர்கள் வந்து இந்த மொத்த இந்தியா இங்க வளர்ச்சி அடையாத பல இடங்கள் இருக்கு, எல்லாத்தையும் சேர்த்து அவர் கட்டி இழுக்கணும். ஆனா இப்போ கெஜ்ரிவாலோட நிலைமை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சின்ன இடம் தான் டெல்லி, கிட்டத்தட்ட ஒரு 540 542 ஸ்கொயர் மைல்ஸ் தான் அந்த ஊரோட மொத்த இதுவே. அந்த இடத்துல 9 வருடமா ஆட்சி பண்ணக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலால ஏன் அங்க இன்னும் கவர்மெண்ட் பள்ளிக்கூடங்கள்ல ஒரு சிறப்பான தரத்திலான கல்வியை கொடுக்க முடியல, இனிமே நான் வந்தா கொடுப்பேன் அப்படின்னு ஏன் சொல்றாரு? மூணாவது, இந்த மொஹல்லா கிளினிக் அப்படின்னு சொல்லக்கூடிய நமக்கு வந்து உடனடியாக போகக்கூடிய அந்த பிரைமரி கேர் சென்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி கிளினிக்ஸ், இதை வந்து நான் எல்லா இடத்துலையும் கொண்டு வரேன், எல்லா வில்லேஜஸ்லையும் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திரும்பவும் அதே கேள்விதான், 9 வருடங்கள்ல உங்களால ஏன் அதை சாதிக்க முடியல? இதே கேள்வியை ஒரு ஒரு வாட்டியும் நம்ம narendramodi அவர்களை நோக்கி வைக்கிறோம் இல்லையா? அதுவும் டெல்லி அப்படிங்கிறது கேபிட்டல் சிட்டி, கண்டிப்பா அங்க வந்து வளர்ச்சி இல்லை, ரொம்ப பின்தங்கிய மாவட்டம். அதாவது ஒரு நார்த் ஈஸ்ட்டை கம்பேர் பண்ணி ஒரு டெல்லியும் கம்பேர் பண்ணா டெல்லி வந்து இங்கே இருக்கும், நார்த் ஈஸ்ட் இங்கே இருக்கும். ஸோ மொத்த இந்தியாவினுடைய வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம நார்த் ஈஸ்ட், டெல்லி, இங்கே தமிழ்நாடு எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துகிட்டு போக வேண்டியிருக்கு. ஆனால் டெல்லி ஒரே ஒரு மாநிலத்தினுடைய சீஃப் மினிஸ்டராக இருக்கிற அவரால் ஏன் 9 ஆண்டு காலங்களில் இதை பண்ண முடியல? அதே மாதிரி நான்காவது விஷயம், இதுதான் வந்து ஒரு ஸ்பெஷல் ஐட்டம்னே சொல்லலாம். Land occupied by China to be freed. அதாவது சைனா ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிற இந்தியாவின் நிலத்தை வந்து நாங்கள் மீட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை இவர் எப்படி பண்ண போறாருன்னு தெரியல. இல்லை இது காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோல ஏன் இல்லைன்னு எனக்கு தெரியல. ஸோ சைனா கிட்ட நம்ம இடத்த எப்போ இழந்தோம் அப்படிங்கிற அந்த வரலாறு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தெரியுமான்னு தெரியல. 1962 இங்கே காங்கிரஸ் ஆட்சி நடக்கும்போது அப்போ வந்து இந்தியாவினோட பிரைம் மினிஸ்டர் நெஹ்ருவா இருக்கிற காலத்துல மட்டும்தான் நம்ம வந்து இந்த இடத்த சைனா கிட்ட இழந்தோம். அதை நம்ம இப்போ இழக்கலை. ஸோ இவர் எதை சொல்ல வராரு அப்படின்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி ஒரு ஸ்டேட்டினுடைய சீஃப் மினிஸ்டராக இருக்கிற திரு arvindkejriwal அவர்களுக்கு அப்படி ஒரு பவரா, அவர் அப்படியே போய் ஒரு தனியான ஆர்மியை எடுத்துட்டு போய் சைனா கிட்ட இருக்கிற இடத்த அடிச்சு புடுங்கிட்டு வர அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு திறமை இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. அஞ்சாவது, இது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது தவறான முன்னுதாரணம் இல்லைன்னா தவறான வழி நடத்தல் அப்படின்னே நான் சொல்லுவேன். அக்னிவீர் திட்டத்தை நாங்க டிஸ்கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை காங்கிரஸ் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன். உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா அதற்கான மருந்தும் மருத்துவத்தையும் யார்கிட்ட கேட்பீங்க? ஒரு டாக்டர் கிட்ட கேட்பீங்களா? இல்ல உங்க வீட்டு வாசல்ல காய்கறி விற்க வரவர்கிட்ட போய் எனக்கு இந்த நோய் வந்திருக்கு, இதற்கான மருந்து என்ன அப்படின்னு கேட்பீங்களா? அதே மாதிரி தான் இந்தியா பாதுகாப்புக்கான விஷயங்கள்ல கருத்து யாரு சொல்லணும்? இந்திய ராணுவ வீரர்கள், முன்னாள் ராணுவ வீரர்கள், இல்லைனா டிஃபென்ஸ் அனலிஸ்ட்னு சொல்றவங்க, இல்லைனா டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்றவங்க, இல்லைனா அஜித் தோவால் மாதிரி அந்த இந்தியாவின் பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் தான் இந்த இராணுவ விஷயங்கள்ல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிற முடிவை எடுக்கலாம். இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் அக்னிவீருங்கிற திட்டம் நமக்கு வேணும். ஏன்னா என்னைக்கு இருந்தாலும் நமக்கு ரெண்டு பக்கமும் நம்மளுடைய நெய்பரிங் கண்ட்ரிஸ் பாகிஸ்தானும் சரி சைனாவும் சரி நமக்கு வந்து பிரச்சனை பண்ண காத்துட்டு இருக்காங்க. நம்ம எல்லா காலத்துலயும் ஒரு மிகப்பெரிய ஆர்மியை வச்சு நம்மளால மெயின்டைன் பண்ண முடியாது. ஆனா இந்த அக்னிவீருங்கிற பேர்ல பல பேரை நம்ம ட்ரெயின் பண்ணி அதுல சில பேரை வந்து ராணுவத்தில் எடுத்துப்போம், சில பேர் வந்து இந்த கம்ப்ளீட் குவாலிஃபிகேஷனோட வெளியில போவாங்க, அவங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி அவங்க அந்த 4 வருட ட்ரைனிங்கை முடிச்சுட்டு போகும்போது அவங்களுக்கு ஒரு லம்சமான மணி கிடைக்க போகுது, அவங்க வந்து ஒரு தொழில் முனைவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதெல்லாம் இருக்கு. ஆனா ஒரு ஆபத்து காலங்கள்ல ஏதோ ஒரு திடீர் போர் வருது அப்படின்னா இவங்க எல்லாரையும் திரும்ப நம்ம வீரர்களா உபயோகப்படுத்திக்கிறதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் இருக்கு அப்படின்னு சொல்லி இதனுடைய சாதக பாதகங்கள் எல்லாத்தையுமே யோசிச்சுதான் நம்மளுடைய கவர்மெண்ட் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அதை வந்து நாங்க நிறுத்துவோம் அப்படிங்கிறத காங்கிரஸும் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க.
இப்போ வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலும் சொல்றாரு, இது இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு எதிரான விஷயம். இந்த விஷயத்தை பத்தி ஒரு சர்ச்சைக்குரிய விஷயத்தை ஏற்கனவே rahulgandhi பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏழை வீட்டு பசங்களை வந்து அக்னிவீரா எடுக்கிறாங்க, பணக்காரர்கள் வீட்டு பசங்களை வந்து இந்த மாதிரி ரெகுலரான போஸ்டிங்ல எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இராணுவத்துக்குள்ள, நான் சொன்னது ஏழை பணக்காரர்கள், ஆனால் rahulgandhi அங்கே வந்து அங்கே காஸ்ட்டை கூட குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. ஸோ அதை நான் இங்கே பேச விரும்பலை. ஆனால் இங்கே இந்திய இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே மதம், ஜாதி, இனம், மொழி, இந்த ஊர் அந்த ஊர், எந்த விஷயமும் எந்த பாகுபாடும் அவங்களுக்குள்ள கிடையாது. அவங்க எல்லாருக்குமான ஒரே ஒரு குறிக்கோள் நேஷன் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் மட்டும்தான். ஆனால் இந்த ஆர்மிக்குள்ள கூட டிவைடை உண்டு பண்ணுறதுக்கு இந்த காங்கிரஸும் சரி, இந்த கெஜ்ரிவால் கேங்கும் சரி ரொம்ப தீவிரமாக முயற்சி பண்ணுறாங்க. ஆறாவது விஷயம் வந்து சுவாமிநாதன் கமிட்டி, அதுக்கு ஏற்ற மாதிரி எம்எஸ்பி ஃபார்மர்ஸ்க்கான அந்த விளைபொருட்களுக்கான அந்த விலையெல்லாம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க திரும்ப திரும்ப மறைக்கிற ஒரு விஷயம், ஏற்கனவே 20க்கும் மேற்பட்ட பொருள்களுக்கான எம்எஸ்பி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பொருள்களுக்கான அந்த விலையை வந்து கவர்மெண்ட் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஒரு சில பொருள்களுக்கு மட்டும்தான் எம்எஸ்பி விலை நிர்ணயம் பண்ணப்படலை. அதே மாதிரி இந்த சுவாமிநாதன் கமிட்டிங்கிறது 90ஓட எண்ட் அந்த காலகட்டங்களில் கொண்டு வரப்பட்ட விஷயம். அது இன்னைக்கு வந்து ரெலவெண்ட் இல்லை. இந்த எம்எஸ்பி கொண்டு வந்தால் நம்ம எக்கானமியில் ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் இருக்கும் அப்படிங்கிறத பல இடத்துல சொல்லியிருக்காங்க. ஆனால் பஞ்சாப்ல இருக்கக்கூடிய அந்த ஓட்டு வங்கிக்காக, வாக்கு வங்கி அரசியலுக்காக இதனுடைய இம்பாக்ட் என்னவா இருக்கும், இதனுடைய பொருளாதார செலவு என்னவா இருக்கும், இந்தியா மாதிரி ஒரு வளர்ந்து வர மிக வேகமாக வளர்ந்து வர நாட்டுக்கு இது இப்போ தேவையா, அது எதையுமே இவங்க யோசிக்கல. நேரடியாக வாக்குறுதியை கொடுத்துடலாமே, இதன் மூலியமா ஒரு 10 ஃபார்மர்ஸ் வந்து சூப்பர் நம்ம கேட்டதை இவர் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி இதை கொடுத்துருக்காங்க. இதுலேயும் சொல்ல போனால் இப்போ வந்து சமீபத்தில் பஞ்சாப்ல நடந்த அந்த போராட்டம், இந்த எலெக்ஷன் எல்லாம் அனௌன்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அங்கே நடந்த ஃபார்மர்ஸ் ப்ரொட்டஸ்ட்ல ஃபார்மர்ஸ் வந்து பென்ஸ் காரில் வந்ததை நம்ம பார்த்தோம். அந்த ஃபார்மர்ஸை பின்னாடி இருந்து இயக்கினவங்க யார் அப்படின்னு சொல்லி பல எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அதற்கான நிறைய காணொலிகளை போட்டிருந்தாங்க. அதே மாதிரி ஏழாவது விஷயம், full statehood to Delhi. அதாவது டெல்லிங்கிறது இந்தியாவினுடைய கேபிட்டல். அதனால அங்கே வந்து இந்த போலீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்டோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். அங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கான பவர்ஸ் வந்து லிமிட்டடாக தான் இருக்கும். இது இன்னைக்கு நேத்திக்கா இல்லை, இது வரைக்கும் இத்தனை ஆண்டு காலமாக இப்படி தான் இருக்குது. ஆனால் இந்த இண்டி கூட்டணி வந்து ஆட்சிக்கு வந்தால், இல்லை கெஜ்ரிவால் வந்து நான் எங்கள் டெல்லிக்கான பவர்ஸ் அதிகப்படுத்திப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை காங்கிரஸ் கவர்மெண்ட்டே ஒத்துக்குமான்னு தெரியல. காங்கிரஸ் வந்து ஆமாம் கெஜ்ரிவால் கேட்கறதெல்லாம் நியாயம்தான் அப்படின்னு காங்கிரஸே இது வரைக்கும் ஒரு ஒப்புதல் அது மாதிரி எதுவுமே சொல்லவே இல்லை. அதே மாதிரி எட்டாவது விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, India bloc government to generate 2 crore new jobs annually. நான் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கேன். அந்த காணொலியில் வந்து ஸ்காட்ச் ரிப்போர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்கேன். இந்தியாவில் கடந்த 10 ஆண்டு காலங்களில் 5,40,00,000 வேலை வாய்ப்புகள் உருவாயிருக்கு. ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 5 கோடி வேலை வாய்ப்புகள் உருவாயிருக்கு. டைரக்டாகவும் இன்டைரக்டாகவும் பலவிதமான இந்த கடன்கள் மூலியமா, இந்த தொழில் துவங்கிறதுக்கான கடன்கள் மூலியமா 5 கோடி வேலைவாய்ப்பு உருவாயிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட்டை அந்த எஸ் கோச்சர் அப்படிங்கிறவர் கொடுத்துருக்காரு, சந்தீப் கோச்சர் அப்படிங்கிறவர் கொடுத்துருக்காரு. அந்த ரிப்போர்ட்டை பற்றின ஒரு தெளிவான வீடியோவை போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பாருங்க. இவங்க புதுசாக ஒரு கதை சொல்கிறாங்க, நாங்கள் 2 கோடி வேலைவாய்ப்பு கொடுப்போம்னா. ஆனால் காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோவில் பார்த்தீங்கன்னா 30 லட்சம் கவர்மெண்ட் வேலைகளை நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் 2 கோடின்னு சொன்னது அவங்களுக்கு சம்மந்தமா அப்படின்னே தெரியல. ஒன்பதாவது விஷயம், இதுதான் highlight, ending corruption and breaking BJP's washing machine. அதாவது எண்டிங் கரப்ஷனா. இன்னைக்கு arvindkejriwal எந்த விஷயத்துல வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு அப்படின்னு தெரியல எனக்கு. இவர் வந்து எண்டிங் கரப்ஷன், அதாவது ஊழலை ஒழிப்போம், இந்த கதையை சொல்லி தான் இவர் அரசியல் பிரவேசமே பண்ணாரு. ஆனா அதே விஷயத்துல தான் இன்னைக்கு இவர் மாட்டியிருக்காரு. இங்க பிஜேபி தான் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை பழி வாங்கறதுக்காக அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்றேன். அரவிந்த் கெஜ்ரிவால் மேல தொடுக்கப்பட்டிருக்கிற கேஸ், எந்த கேஸுக்காக இன்னைக்கு வந்து இடி அவர் மேல வந்து ஆக்ஷன் எடுத்திருக்காங்களோ, இந்த கேஸை கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ். இதுக்கும் பிஜேபிக்கும் சம்பந்தமே கிடையாது. நீங்க அந்த கேஸினுடைய வரலாறை போய் பாருங்க, யாரு போட்ட கேஸு, எதனால இடி ஆக்ஷன் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. 10வது விஷயம், ஜிஎஸ்டி டு பி சிம்பிளிஃபைடு. அதாவது ஜிஎஸ்டியை வந்து நல்ல விஷயம் ஒன்னே ஒன்று என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஜிஎஸ்டி வந்து இப்போ இவங்க கொண்டு வந்தது அதெல்லாத்தையும் ஒழிச்சிட்டு நான் பழையபடி பல விதமான டாக்ஸஸை கொண்டு வந்து மக்களை கன்ஃபியூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லாமல் ஜிஎஸ்டி டு பி சிம்பிளிஃபைடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன சிம்பிளிஃபைடு அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. அதில் என்ன சிம்பிளிஃபை பண்ண முயற்சி பண்ண போறாரு, இல்லை சில பொருள்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டி இல்லைன்னு சொல்ல போறாரா? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி அப்படிங்கிறத விழாவரியாக எடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் உபயோகப்படுத்தக்கூடிய அத்தியாவசிய பொருள்களுக்கான ஜிஎஸ்டி கம்மியாக தான் இருக்குது. லக்ஸுரி பொருள்களுக்கான, இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு என்ன வருத்தமாக இருக்கும்னா, அவர்கிட்ட பல லக்ஸுரி கார்ஸ் இருக்கலாமா இருக்கும். அந்த லக்ஸுரி கார்ஸ்க்கான டேக்ஸ் கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். ஆனால் சாதாரண மக்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பல பொருள்களுக்கு ஜிஎஸ்டி கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இன்னுமே சில பொருள்கள் வந்து அதில் மக்களுக்கு அதில் வந்து கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொன்னால், ஃபர்தராக இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்து எல்லாத்தையுமே they are taking into consideration. இதில் நம்ம ஹைலைட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இங்கே இந்த இண்டி கூட்டணியோட ஒத்தரோட அந்த மேனிஃபெஸ்டோல தெரியிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு விஷயத்துல தான் அவங்க எல்லாரும் ஒற்றுமையாக இருக்காங்க. வந்து நரேந்திர மோடியை எதிர்க்கணும். இவங்களுக்கு பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறத தாண்டி நரேந்திர மோடிங்கிற ஒற்றை மனிதன், உலக தலைவர்கள் எல்லாம் அவரை ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வந்து விக்சித் பாரத்னு சொல்றாரு, 2047 நான் வந்து இந்தியாவை வளர்ந்த இந்தியாவா மாற்றி காமிச்சிருவேன்னு சொல்றாரு. இதுக்கெல்லாம் நம்ம நிறுத்துறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படிங்கிற அந்த ஒரு வேகம் மட்டும்தான் நமக்கு அவர்கிட்ட தெரியுது. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டோட இருக்கிற இந்த திமுக இவங்க கொடுத்திருந்த மேனிஃபெஸ்டோல சில பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்து ஆர்டிகல் 370 வந்து நாங்கள் திரும்பி கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதே விஷயம் காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோல இல்லை. இண்டி கூட்டணி ஜெயிச்சா அதுல வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருக்க போறது யாரு? திமுகவை சேர்ந்த ஒருத்தரா, அரவிந்த் கெஜ்ரிவாலா, வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜியா, இல்ல வந்து இந்த மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய அந்த தாக்கரே அவரா, யாருன்னே தெரியல. இவங்களுக்குள்ள அந்த பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் யாருங்கிறதுலயே ஒரு குழப்பம் இருக்கு. ஆப்வியஸ்லி அது வந்து இவங்களுக்குள்ளேயே அதிகமா யார் எடுக்க போறா அப்படின்னா 40 சீட் எடுக்க போறது வந்து காங்கிரஸாக தான் இருக்கும். அதனால காங்கிரஸ் தான் வந்து அவங்க தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டை கொண்டு வர போகிறாங்க. காங்கிரஸோட பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் யாருங்கிறது வந்து ஊரறிஞ்ச ரகசியம் தான். ஸோ அவங்க என்ன சொல்லணும், ஆமாம் நாங்களும் வந்து அதே முடிவில் தான் இருக்கோம், ஆர்டிகல் 370 நாங்கள் வந்தால் திருப்பி கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த மாதிரி அவங்க சொல்லலை. அதே மாதிரி நம்மளுடைய டிஎம்கேவோட மேனிஃபெஸ்டோவில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அபாலிஷன் ஆஃப் ஆர்டிகல் 356, அதாவது இந்த மாநில ஆட்சியை கலைக்கக்கூடிய அந்த ஆர்டிகல் 356 வந்து நாங்கள் மொத்தமாகவே நீக்கிடுவோம், அபாலிஷ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த இண்டி கூட்டணி மொத்தமாக சொல்லிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப narendramodi ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவுடைய அந்த அரசியல் சாசனத்தில் வந்து பல மாற்றங்களை கொண்டு வந்துருவாரு அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து மாற்றங்கள் ஏதாவது கொண்டு வரேன்னு அவங்களோட மேனிஃபெஸ்டோவில் கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. இதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய அந்த இண்டி கூட்டணியை சேர்ந்த பல கட்சிகள் இந்த மாதிரி நம்ம திமுகவோட அந்த மேனிஃபெஸ்டோலேயே இருக்கு, நாங்கள் வந்து ஆர்டிகல் 356 மாநிலத்தினுடைய ஆட்சியை கலைக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் இதை வந்து நாங்கள் அபாலிஷ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியே இருக்கு. இவங்க தான் வந்து கான்ஸ்டியூஷனை சேஞ்ச் பண்ணுவேன்னு வாக்குறுதியிலேயே கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க ப்ளேம் பண்ணுறது என்னமோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து பிஜேபி narendramodiயும் ப்ளேம் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இந்தியா முழுக்க பெட்ரோல் ப்ரைஸ் 75 ரூபா, டீசல் ப்ரைஸ் 65 ரூபா, கேஸ் சிலிண்டர் 500 ரூபா. இது வந்து இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் போகிற அந்த நிலைமையில இந்த மாதிரி பெட்ரோல் கேஸ் ப்ரைஸை யாராலையாவது குறைக்க முடியுமா அப்படின்னா இது வந்து எந்த விதமான மேஜிக்னாலையும் நடக்கவே வாய்ப்பே கிடையாது. ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய பெட்ரோல் சந்தை அங்கே விற்கக்கூடிய விலையே அப்படி இருக்கும்போது கவர்மெண்ட் எவ்வளோ சப்சிடி கொடுத்து இதை வாங்க முடியும்? 75 ரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற இந்த வாக்குறுதியை இவங்க தமிழ்நாட்டில் கொடுத்தாங்கல்ல, இந்த மாதிரி ஒரு வாக்குறுதியை அதுக்கப்புறம் 4 கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. ஏதாவது ஒரு ஸ்டேட்ல காங்கிரஸோ காங்கிரஸை சேர்ந்த வேற ஏதாவது ஒரு கூட்டணி கட்சியோ சொல்லியிருக்கணுமே, அப்படி யாருமே சொல்லலை. ஸோ இவங்களுக்குள்ள இவங்க வந்து வாக்குறுதி கொடுத்துக்கலாம், இந்த ஸ்டேட்ல தானே கொடுக்குறோம், இந்த ஸ்டேட்ல கொடுத்தா அங்கே இருக்கிறவனுக்கு தெரிய போறது இல்லை. அதே மாதிரி கெஜ்ரிவால் நினச்சிருப்பாரு, டெல்லியில தானே நம்ம கொடுக்க போறோம், அதுவும் நம்ம ஹிந்தியில பேச போறோம், இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு புரிய போறது கிடையாது அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம், ஒரு டிஸ்கனெக்ட், இவங்களுக்குள்ள வந்து ஒரு விஷன், ஒரு தொலைநோக்கு சிந்தனை, இல்லை நாளைய இந்தியா எப்படி இருக்கணும் அந்த மாதிரி எந்த ஒரு எண்ணமுமே பார்த்தீங்கன்னா இந்த இந்தி கூட்டணியில இருக்கிற எந்த ஒரு கட்சிக்குமே இருக்கிறதா தெரியல. அதுலயும் arvindkejriwal வந்து இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னா, நீங்க எனக்கு ஓட்டு போடலைன்னா பிஜேபி என்ன ஜெயிலில் போட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இது வந்து மக்களுக்கு வந்து எந்த உண்மையுமே புரியாதுன்னு அவர் நினைச்சிட்டு இருக்காருன்னு தெரியல. இவர் மேல வந்து இவர் அரெஸ்ட் பண்ணிருக்கிறது இடி, இவர் மேல கேஸ் போட்டது காங்கிரஸ், அதுக்கப்புறம் இதுல பிஜேபி எங்க பிக்சருக்கு வந்தது அப்படின்னே தெரியல. ஒருவேளை இவர் நிரபராதி அப்படின்னா அவர் அதை ப்ரூவ் பண்ணி வெளியில வரதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளுமே இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து என்ன பழி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து ஒரு கதையை சொல்லிட்டு இருக்காரு. மொத்த இந்தி கூட்டணியோட அந்த நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல எங்கேயாவது ஒரு இடத்துல இந்தியாவின் வளர்ச்சி, இந்தியாவின் முன்னேற்றம், இந்தியாவின் பாதுகாப்பு, இது எதை பத்தின ஏதாவது ஒரு சாதகமான பாயிண்ட் இருக்கு இல்லைங்க, இந்த ஒரு திட்டம் வந்ததுன்னா நாளைக்கு அது சூப்பர், இந்த கட்சி இந்த மேனிஃபெஸ்டோல இது சொல்லியிருக்காங்க, இது மட்டும் வந்தது அப்படின்னு சொன்னால் நாளைக்கு இந்தியா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது இந்த இண்டி கூட்டணி கட்சிகளோட அந்த மேனிஃபெஸ்டோவில் பார்த்தீங்கன்னா அந்த கருத்துக்களை சொல்லுங்கள். Let us take it as an academic debate. நீங்கள் சும்மா வந்து இந்த திராவிட மாடல் அந்த மாதிரிலாம் இங்கே பேசாமல் ஒரு அகாடமிக் டிபேட்டாக இதை எடுத்துகிட்டு போக முடியும்னா we can discuss on that. இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசி நல்ல மாற்றங்களை கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.